ஆளுநர் ஆர் என் ரவியை விரட்டி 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 வெளு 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 வெளுன்னு வெளுத்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். இதைத்தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். அதாவது தமிழ்நாட்டுல ஒரு பேரலல் கவர்மெண்ட், ஒரு இணை அரசாங்கத்தை நடத்த வேண்டும் என்று rn ravi விரும்புகிறார். தமிழ்நாடு மக்களுக்கு பெருத்த தலைவலியா மாறி போனார். ஒன்னு ரெண்டு இல்லைங்க, முக்கியமான விஷயம், தயவுசெய்து கேளுங்க. பன்னெண்டு மசோதாக்கள். அட போங்க, ஆளுநர் மசோதா என்னங்க, போயிடாதீங்க. இது உங்க பிள்ளைங்க வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம். உங்க வீட்டுல யாராவது கல்லூரி படிக்கிற பிள்ளைங்க இருக்காங்களா? அடுத்தது கல்லூரிக்கு போற வயதில் பிள்ளைகள் இருக்கிறார்களா? இது பிரச்சனையே உங்களுக்காகத்தான், உங்களுக்காகத்தான் இவ்வளவு சண்டை நடந்துட்டு இருக்குது. அது தயவு செய்து புரிஞ்சுக்கங்க, இது எவ்வளவு முக்கியம். ஏன்னா நமக்கு பல விஷயங்கள் ஹிட்டன்ல என்ன இருக்குன்னே தெரியாது, அதுக்காக நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். உங்கள் பிள்ளைகளுடைய கல்வியில மண்ணள்ளி போடுற வேலையை ஆளுநர் rn ravi பண்ணிட்டு இருக்கிறார். பன்னெண்டு மசோதாக்கள் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டு அனுப்பப்படுது ஆளுநருக்கு. அந்த பன்னெண்டையும் வாங்கி பத்திரமா தலையணை கட்டில வச்சு படுத்து தூங்கிட்டாரு. இதுக்கா சம்பளம், இதுக்கா வேலை, இதுக்கு அவ்வளவு பெரிய மாளிகை, ஆஹ் அது என்ன தலையணையில வச்சு படுக்கிறதுக்காக கொடுத்துருக்குது? பன்னெண்டு மசோதாக்கள். அப்புறம் என்னங்க அப்படின்னு கேட்டா, சரி என்னடா இது வேலை செய்ய சொல்றாங்களா நம்மள, அவருக்கு வேலை செஞ்சா வேக்குது, வேர்வை பிடிக்காதவருக்கு. உடனே என்ன பண்ணிட்டாரு, ஒரு ரெண்டு மசோதாவை என்ன பண்ணிட்டாரு, குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி விட்டாரு. ஆஹ் நீங்க பார்த்து முடிவு பண்ணுங்க அப்படின்னு, ஏன்னா அவங்களுக்கு வேலையை கொடுத்தலாம் அப்படின்னு. அப்புறமும் திருப்பியும் பிரச்சனை. மீதி பத்து மசோதா வச்சுட்டு என்னடா பண்றதுன்னு கேட்டா, அவர் பண்ண வேலை இருக்குல்ல, அதான் ரொம்ப முக்கியமான வேலை. அதைத்தான் இப்ப நீதிமன்றம் விரட்டி விரட்டி வெளுத்திருக்குது. அதை விட ரொம்ப முக்கியமான செய்தி ஒண்ணு இருக்கு. நீதிமன்றம் ஒரு ஸ்ட்ராங்கான கேள்வி அந்த வழக்கில் எழுப்பி இருக்கிறது. நீதிமன்றம் என்ன கேள்வி எழுப்பியது அப்படிங்கிறது இருக்குல்ல, அதையும் நம்ம விரிவாக வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். எனக்கு தெரிஞ்ச வகையில ஆளுநர் rn ravi பீகாருக்கு பிளைட் டிக்கெட் புக் பண்ணி விட்டார்னு கேள்வி. பீகாருக்கு கிளம்பிட வேண்டியதானே, வேற வழி, பெட்டி பிடிக்க கிட்டிட்டு பீகாருக்கே போயிடுங்க rn ravi, அதான் உங்களுக்கு நல்லது என்று சொல்லிக் கொண்டு அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நிகழ்ச்சிக்குள் செல்வதற்கு முன்பாக இன்று மாலை இன்ன இன்னைக்கு மாலை ஐந்து முப்பது மணிக்கு சென்னை சிஐடி காலனியில் உள்ள கவிக்கோ அரங்கத்தில் வைத்து என்றென்றும் பெரியார் என்ற தலைப்பில் மாபெரும் சிறப்பு கருத்தரங்கம் ஒன்றை Tamil Kelvi ஒருங்கிணைத்திருக்கிறது. இந்த கருத்தரங்கத்தில் பெரியாரும் தமிழரும் என்ற தலைப்பில் நம்முடைய ப திருமாவேலன் அவர்கள் உரையாற்றுகிறார். அதே மாதிரி பெரியாரும் தலித்துகளும் சிறுபான்மை மக்களும் இஸ்லாமியர்களும் என்ற தலைப்பில் ஆளூர் ஷானவாஸ் சட்டமன்ற உறுப்பினர் பேசுகிறார். பெரியாரும் பெண்களும் என்ற தலைப்பில் அன்பு தங்கை திருமிகு சேமே மதிவதனி அவர்கள் உரையாற்றுகிறார்கள். அதே போல பெரியாரும் ஆன்மீகவாதிகளும் என்ற தலைப்பில் ஐயா ஆகம அறிஞர் சத்தியவேல் முருகனார் அவர்கள் உரையாற்றுகிறார்கள். கவிக்கோ அரங்கத்தில் வைத்து இன்று மாலை ஐந்து முப்பதுக்கு இந்த கருத்தரங்கம் நடைபெறுகிறது. நீங்கள் அனைவரும் தவறாது கலந்து கொள்ளுங்கள் என்று உங்களை அன்போடு அழைத்து நான் இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ள போறேன். அதாவது ஒரு பன்னெண்டு மசோதாவை தமிழ்நாடு அரசு அனுப்புறாங்க. முதல்ல ஒரு ரெண்டு மசோதா, அப்புறம் ஒரு பத்து மசோதா. இந்த பத்து மசோதா மசோதானா என்னங்க, அதை முதல்ல நான் சிம்பிளா உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது கல்லூரிகள் இருக்குல்ல, நம்ம பிள்ளைங்க எல்லாம் காலேஜ் போய் படிக்குதுல, இந்த கல்லூரிகளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கல்லூரிக்கு ஒரு பல்கலைக்கழகம் இருக்கும். இந்த பல்கலைக்கழகங்களோடு இந்த கல்லூரிகள் என்ன பண்ணிருப்பாங்க, அட்டாச் பண்ணிருப்பாங்க. இந்த பல்கலைக்கழகம் தான் இந்த கல்லூரியில கல்லூரிக்கு அனுமதி கொடுக்கணும். இந்த கல்லூரியில் இந்த மாணவர் படித்திருக்கிறார் என்பதற்கு சான்றிதழ் கொடுப்பதெல்லாம் யாரு? அந்த பல்கலைக்கழகங்கள். அப்படி தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழகம், பெரியார் பல்கலைக்கழகம், பாரதிதாசன் பெயர்ல ஒரு பல்கலைக்கழகம், காமராஜர், மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம், இப்படி நிறைய இருக்குது இல்லையா பல்கலைக்கழகங்கள். இதுக்கு கீழே எல்லாம் கல்லூரிகள் இருக்கும், ரைட். இப்ப இந்த பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். இந்த துணைவேந்தரை யார் நியமிப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசு, தமிழ்நாடு அரசு ஒரு மூணு பேரை பரிந்துரைக்கும். அந்த மூவரிலிருந்து யாரோ ஒருத்தரை சொல்லுவாங்க தமிழ்நாடு அரசு, இவரே டிக் பண்ணி கொடுங்க, இவரை பரிந்துரைக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே அவரை வந்து செலக்ட் பண்ணி யாரு சொல்லுவா, ஆளுநர் வந்து ஓகே இவர் தான் சொல்லுவார். துணைவேந்தர் நியமிக்கப்படணும். இந்த பல்கலைக்கழகங்களுக்கெல்லாம் வேந்தர்னு ஒருத்தர் இருப்பார், அவர் தான் இவங்க எல்லாருக்கும் மேல. அந்த வேந்தர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆளுநர். ஆளுநர் வேந்தர். துணைவேந்தரை அரசு பரிந்துரைக்கும், ஆளுநர் நியமிப்பார். இந்த பல்கலைக்கழகங்களுக்கு இணைவேந்தர்னு ஒருத்தர் இருப்பார். அந்த இணைவேந்தர் யாருன்னு கேட்டீங்கன்னா உயர்கல்வித்துறை அமைச்சர் யாரோ அவர் தான் இணைவேந்தர், ரைட்டா? இப்ப இதுதாங்க ப்ரொசீஜர் நம்முடைய கல்லூரி கல்விக்கு, இதான் ப்ரொசீஜர். இப்ப இங்க எங்க சிக்கல் வருதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த துணைவேந்தர்களை நியமிக்கிற அதிகாரம் இருக்குது இல்ல, இதுல ஆளுநர் தலையிடுகிறார். ஆளுநர் அவருக்கு விருப்பப்பட்டவங்களை தான் துணைவேந்தரா போடணுங்கிற இடத்துக்கு வர்றார். பல பல்கலைக்கழகங்களில், நல்லா கேட்டுங்க, தமிழ்நாட்டில் பல பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தரே இல்லை, துணைவேந்தரே நியமிக்கப்படலை. அதனால என்ன அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். துணைவேந்தர்ங்கிறது ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஹெட் மாஸ்டர் மாதிரி, ஒரு ஒரு புரிதலுக்கு சொல்றேன், ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஹெட் மாஸ்டர் மாதிரி வச்சுங்க. ஹெட் மாஸ்டர் இல்லைன்னா யாரு சைன் பண்றது, யாரு அதை நிர்வகிக்கிறது? இப்ப இதனால என்ன சிக்கல் ஆகுதுன்னா, நம்ம வீட்டு பிள்ளைங்க, தமிழ்நாட்டு பிள்ளைங்க, உங்க பிள்ளைங்க, நம்ம வீட்டு பிள்ளைங்க எல்லாம் போய் கல்லூரியில படிக்குது இல்லையா? படிச்சு முடிச்சோன்னா கான்வெகேஷன் ஒண்ணு கொடுப்பாங்க, பட்டமளிப்பு விழா பார்த்திருப்பீங்க. பிள்ளைங்க எல்லாம் தலையில இந்த தொப்பி மாதிரி போட்டு கோட்லாம் போட்டு போட்டோ எடுப்போம் இல்லையா? இந்த பட்டமளிப்பு விழா பல ஆண்டுகளாக நடக்கல. பல பிள்ளைங்களுக்கு கான்வெகேஷனே கொடுக்கல, பட்டமே கொடுக்கல. அந்த பிள்ளைங்க எப்படி பிறகு அடுத்த மேல் மேற்படிப்புக்கு போகும், எப்படி வேலைக்கு போகும்? நான் சொன்னதுடைய சீரியஸ்னஸ் இப்ப உங்களுக்கு புரியுதா? இது எல்லாம் இந்த ஆளுநர் பண்ற வேலையால வர்ற சிக்கல். இப்ப தமிழ்நாடு அரசு உடனே ஒரு முடிவு பண்ணுது, இவர் வேந்தராக இருக்க போய் தானே இந்த சிக்கல், நீங்க ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க வேந்தரா இருக்க வேண்டாம், இனி பல்கலைக்கழகங்களினுடைய வேந்தராக முதலமைச்சரே நீடிப்பார், முதலமைச்சரே தொடருவார், முதலமைச்சரே என்ன ஆயிடுவாரு, பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தரும் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி ஒரு சட்ட திருத்த மசோதா கொண்டு வர்றாங்க. இப்ப இதை இவருடைய அதிகாரம் பறிபோயிடும். யாருடைய அதிகாரம்? ஆளுநருடைய அதிகாரம் பறிபோயிடும். உடனே பதறாரு, என்ன பண்ணலாம்? ஏன்னா தமிழ்நாட்டு பிள்ளைங்க கல்வியில எப்படியா மண்ணள்ளி போடணும் இவருக்கு. இப்ப இவர்கிட்ட இருந்து அந்த இடத்துல இருந்து இவரை பீச புடிங்கிட்டீங்கன்னா, அந்த இடத்துல இருந்து இவரை நகர்த்திட்டீங்கன்னா தமிழ்நாட்டு பிள்ளைங்க கல்வியில மண்ணள்ளி போட முடியாதுல்ல.
அப்ப என்ன பண்றதுன்னு பதறாரு. பதறி, என்னது என் அதிகாரத்தை பறிக்கும் மசோதாவை எனக்கே அனுப்புகிறீர்களா, என்ன பண்றேன் பாரு, எடு அந்த தலையணைய, மசோதாவெல்லாம் தலையணைக்கல்ல போடு, எங்க பெட்ஷீட்டு இழுத்து மூடு தூங்கு அப்படின்னு இழுத்து மூடி தூங்கிட்டாரு. இதனால நம்ம பிள்ளைங்க வாழ்க்கையே நாசமாயிட்டு இருக்கு. இப்ப உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், சார் மற்ற மாநிலங்கள் எல்லாம் யார் சார் இருக்கிறா? பல்கலைக்கழகங்களினுடைய யூனிவர்சிட்டிஸினுடைய சான்சலர் வேந்தராக முதலமைச்சர் இருக்க முடியுமா? சட்டத்தில் அதற்கு இடம் இருக்கிறதா? ஏன்னா வலதுசாரிகள், பாரதிய ஜனதா கட்சி ஆதரவாளர்கள் ஊடக விவாதங்கள்ல பேசுவாங்க, அதெல்லாம் கிடையாது, சட்டத்தில் என்ன இருக்கிறது தெரியுமான்னு கேட்பாங்க. குஜராத் இவங்க சொல்றாங்க இல்லையா, குஜராத் குஜராத் குஜராத், அந்த குஜராத்தில் நரேந்திர தாமோதர தாஸ் முதலமைச்சராக இருந்த பொழுது அவர் இதே மாதிரி ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வருகிறார். இனிமேல் ஆளுநர் என்ன செய்யக்கூடாது, பல்கலைக்கழகங்களினுடைய வேந்தர் ஆளுநர் இல்லை, முதலமைச்சர் தான் அப்படின்னு கொண்டு வந்து அவர் அந்த சட்ட திருத்தம் அனுமதிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டு குஜராத்ல யார் தான் வேந்தராக இருந்தார் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது? நரேந்திர தாமோதர தாஸ் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது அங்கிருந்த யூனிவர்சிட்டிஸ்க்கெல்லாம் அவர் தான் சான்சலர், வேந்தர். இப்பவும் அதுதான் தொடருது. குஜராத்ல யார் முதலமைச்சரோ அவங்க தான் யூனிவர்சிட்டிஸினுடைய சான்சலர் அப்படின்னு சொன்னா குஜராத்துக்கு ஒரு நியாயம், தமிழ்நாட்டுக்கு ஒரு நியாயமா? தயவு செய்து மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். இது ரொம்ப முக்கியமான பிரச்சனை. இப்ப இந்த பிரச்சனையில இவர் வந்து என்ன செய்யறாரு, எதையுமே வந்து பண்ணல. இப்ப இந்த பன்னெண்டு மசோதா அனுப்பி இருக்கிறாங்க, ரொம்ப கவனமா போனீங்க. இந்த பன்னெண்டு மசோதால ரெண்டு மசோதா என்ன செய்யறாரு, குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிடுறாரு. மீதி பத்து மசோதாவை வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. இப்ப நம்ம நீதிமன்றத்துக்கு வழக்குக்கு போறது, தமிழ்நாடு அரசு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறது. நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தவுடன் இந்த பத்து மசோதாவை என்ன செய்யறாரு, தமிழ்நாடு அரசுக்கே திருப்பி அனுப்பிடுறாரு. இப்போ ஒரு விஷயத்தை நீங்க திருப்பி அனுப்புறீங்க, ஒரு ரொம்ப சிம்பிளா கேக்குறீங்க, ரொம்ப சிம்பிள். ஒரு பால் பாக்கெட் வாங்கிட்டு வரீங்க அல்லது காய்கறி வாங்கிட்டு வரீங்க, காய்கறியை கொண்டு போய் திருப்பி கொடுக்குறீங்க. அதுக்கு ஒரு ரீசன் சொல்லணும்ல, என்ன சொல்லணும்? ஒண்ணு காய்கறி கெட்டு போயிடுச்சுன்னு சொல்லணும், எக்ஸ்பைரி ஆயிடுச்சுங்க, பால் பாக்கெட் எக்ஸ்பைரி ஆயிடுச்சு, காய்கறி கெட்டு போயிடுச்சு. இல்லைன்னா எங்க வீட்டுல வாங்கிட்டு வர சொன்னது கத்திரிக்காய், நான் வாங்கிட்டு வந்தது வாழைக்காய் அல்லது கேரட்டு, மாத்தி வாங்கிட்டேன், தப்பா எடுத்துக்காங்க, எனக்கு இதுக்கு பதில் அதை கொடுங்க, ஏதோ ஒரு ரீசன் சொல்லணும்ல. எந்த ரீசனுமே சொல்லாம அதெல்லாம் கிடையாது என்ன அப்படின்னு திருப்பி அனுப்புனா ஏத்துப்பீங்களா? கடைக்காரர் வாங்கிப்பாரா? அப்ப ஒரு சாதாரண கத்திரிக்காய் வாழைக்காய் பிரச்சனைக்கே எவனும் அப்படி வாங்க மாட்டான். இப்ப தமிழ்நாடு அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு சட்ட திருத்த மசோதாவை சட்டப்பேரவையில், சட்டப்பேரவைங்கிறது என்ன, அது என்ன இதுதான் முட்டுச்சந்தில உட்கார்ந்தா பேசுறாங்க இல்ல, சட்டப்பேரவைக்குன்னு ஒரு இறையாண்மை இருக்கிறது. அங்க உட்கார்ந்து நிறைவேற்றப்பட்ட அந்த சட்ட திருத்த மசோதாவை அனுப்பி வச்சா இவர் அதை ஏன் ரிஜெக்ட் பண்றேன், எதற்காக ரிஜெக்ட் பண்றேன், எதற்காக திருப்பி அனுப்புகிறேன், எந்த ரீசனும் சொல்லாம மாநில அரசுக்கு திருப்பி அனுப்புகிறார். மாநில அரசு திருப்பியா என்ன செய்யறாங்க, என்னடா என்னத்துக்கு என்ன பிரச்சனை, இதுல ஏதாவது புள்ளி கமா ஏதாவது விட்டோமான்னு எல்லாத்தையும் உட்கார்ந்து ஆய்வு செஞ்சு ஆராய்ந்து திருப்பி அவங்க இல்ல எல்லாம் சரியா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க திருப்பி என்ன செய்றாங்க, ஆளுநருக்கு அனுப்புகிறார்கள். இப்ப ரெண்டாவது முறை அந்த மசோதாவை ஆளுநருக்கு அனுப்பிவிட்டால் ஆளுநர் ஒப்புதல் தர வேண்டும். இதுதான் சட்டம்.
இவர் என்ன செய்கிறார்? ரெண்டாவது முறை அனுப்பின மசோதாவெல்லாம் தூக்கி திருப்பி குடியரசுத் தலைவருக்கு அனுப்புகிறார். இப்ப பன்னெண்டு மசோதாவும் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிவிட்டார். இப்ப தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறது. உச்ச நீதிமன்றம் ஒரு கேள்வி கேட்கறாங்க ஆளுநரை பார்த்து, ஐயா அங்க வாங்க, ஏன் திருப்பி அனுப்பினீங்கன்னு கேள்வி கேட்டா பதில் இல்லை. அப்பொழுதுதான் நீதிமன்றம் விரட்டி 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 வெளு வெளுன்னு வெளுத்திருக்கு. என்ன கேட்டிருக்கிறாங்க? ரொம்ப முக்கியமான அந்த கோர்ட்ல நடந்த வாதத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். தமிழ்நாடு அரசின் சார்பாக நான்கு மூத்த வழக்கறிஞர்கள் வாதிக்கிறார்கள். ராகேஷ் திரிவேதி வாதித்தார், நம்முடைய நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் திரு வில்சன் அவர்கள், இவங்கெல்லாம் அதுல வந்து பேசுறாங்க. மூத்த வழக்கறிஞர்கள் அபிஷேக் மனு சிங்வி இவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ரைட். இப்ப ராகேஷ் திரிவேதி காலையில நேற்று காலையில ஒரு வாதத்தை வைக்கிறார். என்ன சொல்றாரு? சார், யாருடைய ஆலோசனைகளை இவர் பெற்றார், எந்த யாருடைய ஆலோசனைகளை பெற்று இவற்றையெல்லாம் திருப்பி அனுப்பினார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வைக்கிறார். மாலை நேற்று நீதிமன்றம் அந்த கேள்வியை யார்கிட்ட கேட்குது? ஆளுநர் தரப்பிடம். யாரோட அட்வைஸை வாங்குனீங்க? இதை ஒண்ணு திருப்பி அனுப்பணும்னா யார்ட்டையும் அட்வைஸ் வாங்கணும்ல, அதிகாரிகள்ட்டியா, கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ்டியா, குடியரசுத் தலைவர்கிட்ட வாங்குனீங்களா, யார்கிட்ட வாங்குனீங்க, என்ன அட்வைஸ், யாருடைய அட்வைஸின் அடிப்படையில் இதை திருப்பி அனுப்பினீங்க? ஏன்னா அதுல நோட் போடணும், இந்த அட்வைஸ்ல இவருடைய அட்வைஸின் படி இதுல இந்த சிக்கல் இருக்குன்னு போடணும். அப்படி யாருடைய அட்வைஸ்ல இதை திருப்பி அனுப்புனீங்க என்று கேட்டால் அதற்கு பதிலே இல்லை. அப்பந்தான் நீதிமன்றம் சொல்லுகிறது, உங்க விருப்பப்படி எல்லாம் அங்க செயல்பட முடியாது, நீங்க உங்க விருப்பத்துக்கு உங்க இஷ்டத்துக்கு நீங்க செயல்படுறீங்க, அது எப்படி சரியா இருக்காது, நீங்க அப்படி செயல்பட முடியாது அப்படின்னு நீதிமன்றம் நேற்று கேட்குது. நீங்கள் உங்கள் விருப்பத்திற்கேற்றால் மன விருப்பத்தின்படி எல்லாம் செயல்பட முடியாது அப்படின்னு நீதிமன்றம் நேற்று தலையில நங்குன்னு ஒரு குட்டு வைக்குது. ஆனா என்ன சொன்னாலும் அவருக்கு சொரணையே கிடையாது. ஆளுநர் ஆர் என் ரவிக்கு சூடும் கிடையாது, சொரணையும் கிடையாது உண்மையிலே. ஏன்னா இதற்கு முன்பு இதே நீதிமன்றம் தான் சொன்னது, பேரறிவாளன் விடுதலையின் பொழுது உச்ச நீதிமன்றம் சொன்னது, இந்திய இறையாண்மைக்கு ஊறு விளைவிக்கும் செயல், இந்திய கூட்டாட்சி தத்துவத்திற்கு கேடு விளைவிக்கும் செயல். எது? ஆளுநருடைய வேலை, இந்த ஆளுநர் ஆர் என் ரவி செய்யற வேலை இந்திய கூட்டாட்சி தத்துவம் இருக்குல்ல. கூட்டாட்சின்னா என்னது? எல்லாரும் தனி நாடு கிடையாது. இப்ப தமிழ்நாடு தனி நாடு, கேரளா தனி நாடு அப்படி கிடையாது. நாம எல்லாம் சேர்ந்துதான் இந்தியா, ஒன்றுபட்ட இந்தியா இல்லையா? இந்த ஒன்றுபட்ட இந்தியா என்ற அந்த கூட்டாட்சி தத்துவத்திற்கே இவர் பண்ற வேலை கேடு விளைவிக்கும் என்ற வார்த்தையை உச்ச நீதிமன்றம் பயன்படுத்தியது. அது எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க, எவ்வளவு முக்கியமான வார்த்தை. அப்ப நான் என்ன கேக்குறேன், எல்லாமே நீங்க முடிவு பண்றதுதான்னா இது என்ன அதிபர் ஆட்சியா? அப்ப மாநில அரசுக்குன்னு அதிகாரமே கிடையாதா? முதலமைச்சருக்குன்னு அதிகாரமே கிடையாதா அப்படிங்கிற கேள்வி இங்கே எழுகிறது. இதைத்தான் இன்னைக்கு நீதிமன்றம் கேட்கிறது. இப்போ ஒருபடி மேல போய் என்ன சொல்றாங்க, அப்ப நாங்களே வந்து இது அனுமதி கொடுக்கட்டுமா? அப்ப அப்புறம் அப்புறம் ஆளுநர் எதுக்கு? பேரறிவாளன் வழக்குல இந்த பிரச்சனை தான் வந்துச்சு. பேரறிவாளன் வழக்கு வருகின்ற பொழுது நீதிமன்றம் கேட்டாங்க, இவர்கள் எல்லோரையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று தீர்மானம் போட்டு அனுப்புது அரசு.
முடியாது. அதையும் இதே மாதிரி ஹோல்டுல வச்சுட்டாரு. அப்புறம் நீதிமன்றம் சொல்லிச்சு, நாங்கள் எங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி இவர்களை விடுதலை செய்கிறோம், நீ என்ன பண்ணுவ இப்ப? கோர்ட் அப்படிதான் சொல்லிச்சு. தமிழ்நாடு அரசு ஒண்ணு சொல்லி இருக்குது, நீங்க பண்ணணும், நீங்க பண்ணல, உங்கள் வேலையை நீங்கள் செய்யவில்லை, உங்கள் வேலையை நாங்கள் செய்கிறோம்னு செஞ்சுட்டாங்க. எதுக்குங்க இப்ப நான் என்ன சொன்னா, அப்ப நீங்க என்ன வேலை தான் சார் செய்றீங்க, உங்களுக்கு எதுக்கு சார்? சார் நான் ஒண்ணு சொல்ற தப்பா எடுத்துக்காங்க சார், சார் பிளீஸ் தயவு செய்து ஆளுநர் ஆர் என் ரவியிலே கோவப்படாங்க, நாங்க சொல்ல போற வார்த்தை கேட்டு சார். இதுக்கு எங்க ஊர்ல வேற பேர் சார், வேற பேர்னா நீங்க தயவு செய்து வேற எதுவும் தப்பா நினைக்காங்க, நான் அப்படி பேசக்கூடிய ஆள் கிடையாது, எல்லாருக்கும் தெரியும். எங்க ஊர்ல இதுக்கு பேரு உழைக்காமல் சோறு தின்பதற்கு ஒரு பேர் சொல்லுவாங்க சார். நான் அந்த பேரை சொல்ல விரும்பல. தண்டமா உட்காந்துட்டு ஒரு சம்பளம் சம்பளத்தை வந்து வெட்டியா வாங்குறது, எந்த வேலையும் செய்யாம வெட்டியா தண்ட தண்ட செலவும்பாங்க. ஆஹ் தண்ட, அது வேற ஒரு வார்த்தை இருக்கு, நான் சொல்ல விரும்பல. அப்புறம் அதுக்கு பேர் அதானே. உங்களுடைய வேலை என்ன? திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசுவது, வள்ளலாருக்கு சனாதன சாயம் பூசுவது, எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதை எல்லாத்தையும் செய்றீங்க, எதெல்லாம் செய்யணுமோ அதை எதையும் செய்ய மாட்டேங்கிறீங்கன்னா இதுக்கு எதுக்கு ஒரு ஆளுநர்? இது தேவையில்லாத வேலை. அப்ப இன்றைக்கு உச்சநீதிமன்றம் மிக கடுமையான எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறது ஆளுநர் ஆர் என் ரவிக்கு. இந்த rn ravi என்னெல்லாம் பண்ணியிருக்கிறார் இதுக்கு முன்னாடி அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் கூட கூச்சமே இன்றி அவர் செய்த செயல்களை நீங்க கேட்டீங்கன்னா உண்மையிலே உங்களுக்கு டென்ஷன் ஆகும். இங்க வந்து சிதம்பரம் தீட்சிதர்கள் வந்து குழந்தை திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. அவங்க வீட்டுல இருக்கிற பிள்ளைங்களுக்கு குழந்தையா இருக்கும்போது திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. குழந்தை திருமணம் தடை செய்யப்பட்ட ஒன்று, தடை செய்யப்பட்ட ஒன்று. இதை அறிந்து காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்து சில தீட்சிதர்களை இது தொடர்பாக கைது செய்கிறார்கள். உடனே ஆர் என் ரவிக்கு பொங்கிடுச்சு கோபம். ஏன்னா தீட்சிதர்கள்ல இந்த கோபம் எப்ப வரல, நல்லா புரிஞ்சுக்க. ஏ ஹிந்துவே திரண்டு வா உருண்டு வான்னு கூப்பிடுறானுங்க பாருங்க. அப்போ உங்களுக்கு அறிவு இருக்கணும். எப்ப தெரியுமா, நம்ம வீட்டு பிள்ளைங்க, உங்க வீட்டு பிள்ளைங்க, எங்க வீட்டு பிள்ளைங்க நீட்டு நீட்டு தேர்வினால் டாக்டர் ஆக முடியாம செத்து மாண்டு மடிந்து போனார்கள். அது எல்லாம் ஹிந்து பிள்ளைங்க தான். அப்ப துடிக்கல ஆளுநர் ஆர் என் ரவிக்கு. அப்ப இந்த rn ravi என்ன சொன்னார் தெரியுமா? யார் நினைத்தாலும் என்ன செய்ய முடியாது, நீட்டுக்கு தடை வாங்க முடியாது, நீட்டு விலக்கு என்பது நடக்காது. திமிரு ஆணவம். இங்க இத்தனை பிள்ளைங்க செத்து இருக்கு, நீட்டு விலக்கு சாத்தியமே இல்லை அப்படி சொன்னவரு குழந்தை திருமணம் நடத்தி வைத்த தீட்சிதர்கள் கைது செய்யப்பட்டவுடன் கொந்தளிச்சிட்டார். இந்த அரசு ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு எதிராக, பார்ப்பனர்களுக்கு எதிராக இந்த அரசு செயல்படுகிறது, கொந்தளிக்கிறார். அப்ப இப்ப எந்த ஹிந்துவுக்காக பீகாரி rn ravi துடிக்கிறார் அப்படிங்கிறது தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு தெரியணும், புரியணும். அப்ப உடனே அரசு என்ன செஞ்சது, தமிழ்நாடு காவல்துறை இந்த இருக்கு பாரு ஆதாரம், குழந்தை திருமணத்தை அவர்கள் செய்திருக்கிறார்கள், நடத்தி வைத்திருக்கிறார்கள், இந்த இருக்கு ஆதாரம் என்று அந்த ஆதாரத்தை தூக்கி முன்னாடி போட்டாங்க. வீடியோ ஆதாரத்தோட புகைப்பட ஆதாரத்தை தூக்கி போட்டோன்னே போயிட்டாரு. சாரி கேட்கணும்ல, சோத்துல உப்பு போட்டு திங்கிறவங்களா இருந்தா என்ன செய்யணும்? சாரி சார், நான் ஒரு எனக்கு வந்த தகவல் அப்படி சொல்லணும்ல. சொன்னீங்களா நீங்க? சொல்லல. அப்போ திட்டமிட்டு கலவரத்தை தூண்டுவது போல, திட்டமிட்டு பொய்களை பரப்புவது, திட்டமிட்டு அரசு வேலைகளில் தலையிடுவது அப்படின்னு சொன்னா இதற்கு எதற்கு ஒரு ஆளுநர்?
அத்தனை பேர் செத்துட்டு கிடக்கான். எதுல? Online rummy. இத்தனை பேருடைய உயிரை பறிக்கிறது ஆன்லைன் ரம்மி விளையாட்டு, ஆன்லைன் அந்த இதுன்னு சொல்லி அதற்கு தடை சொல்லுகிறது தமிழ்நாடு அரசு. தடை சொல்லி எப்பா இதுக்கு தடை போட்டிருக்கோம் அப்படின்னா இவரு ஒப்புதல் தரணும். நான் தரமாட்டேன். இங்க செத்துக்கிட்டு இருக்கான், ஓகே சாவட்டும். சரி சார் நீங்க என்ன பண்ண போறீங்க? நான் வந்து இந்த ஆன்லைன் ரம்மி ஓனர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு பேச போறேன். புரியுதா உங்களுக்கு? இங்க அப்பாவி மக்கள் ஆன்லைன் ரம்மி விளையாட்டால செத்துக்கிட்டு இருக்கான். தமிழ்நாடு அரசு அதை தடை செஞ்சு ஒண்ணு அனுப்புனா அதுக்கு ஒப்புதல் கொடுக்காம ஆன்லைன் ரம்மி நிறுவன உரிமையாளர்களை அழைத்து ஆளுநர் மாளிகையில பேசிக்கிட்டு இருக்காரு டீ காப்பி கொடுத்து. அப்ப இவர் யாருக்கானவர்? நீங்க அவர்கிட்ட அவங்க கிட்ட என்ன ஆதாயம் பெற்றீர்கள்? கேட்க தோணுதா இல்லையா? எதுவும் வாங்குனீங்களா? அதான கேட்க தோணுது. அப்புறம் அவங்கள எதுக்கு சந்திச்சீங்க? இங்க அத்தனை பேர் செத்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க அவங்களோட உங்களுக்கு என்ன பேச்சுவார்த்தை? அப்போ அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் மட்டுமே ஆளுநர் மாளிகையில் இருந்து செயல்படுத்துவேன் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கக்கூடிய இந்த rn ravi அவர்களுக்கு இன்றைக்கு உச்சநீதிமன்றம் சரியான சம்மட்டி அடி கொடுத்திருக்கிறது. இனியாவது திருந்துங்கள் ஆளுநர் rn ravi அவர்களே என்று சொல்லி நாம் இதெல்லாம் கொஞ்சம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரச்சனைக்கு நமக்கு சம்பந்தம் இல்லைன்னு நினைக்கக்கூடாது. இது மிக முக்கியமானதொரு விவகாரம், பிரச்சனை என்பதை சொல்லி இன்னைக்கு ஏதோ ஆளுநருக்கு வந்து அதிகாரம் இருக்கிறது அதிகாரம் இருக்கிறதுலாம் சொல்றாங்க. அப்படிலாம் ஒரு அதிகாரமும் கிடையாது. ஆளுநர் மாநிலங்களினுடைய அதிகாரத்தை பறிக்கிறார் என்று இதே நரேந்திர தாமோதரதாஸ் பிரதமராக இன்றைக்கு இருப்பவர் குஜராத் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது குற்றம் சொன்னார். இன்னைக்கு அவங்க பிரதமரான உடனே அப்படியே தலைகீழ பண்றாங்க. எனவே இதெல்லாம் அறமல்ல. மாநில சுயாட்சி என்பது காப்பாற்றப்பட வேண்டும். தமிழ்நாடு மக்களினுடைய குரல்களுக்கு மதிப்பளிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஆளுநர் rn raviக்கு இருக்கிறது. ரொம்ப கஷ்டமா இருந்தா சொல்லுங்க, நாங்களே கூட டிக்கெட் புக் பண்ணி தர்றோம், பீகாருக்கு பெட்டி பிடிக்க கட்டிட்டு கிளம்பிடுங்க, இங்க இருந்து எங்க உயிரை வாங்காதீங்க என்று சொல்லி மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.